என்னன்னு போய் கூட ஒரு கேட்கல ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு குற்றம் நடந்திருக்கிறது ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறார் நம்முடைய காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார் காவல்துறை நடவடிக்கை எடுத்த பிறகு இப்ப கேஸ் வந்து போய் நீதிமன்றத்தில் வழக்கு சரியாக நடத்தப்பட்டு அந்த குற்றவாளிக்கு நியாயமான தண்டனை கிடைப்பது தான் அந்த பெண்ணுக்கான ஒரு நியாயம் கிடைத்ததாக இருக்கும் இப்போ அதில் தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அதுதான் முக்கியம் ஏன்னா கைது செய்யப்பட்டு விட்டது நடவடிக்கை எடுத்துக்காக அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நான் நிச்சயமா என்னோட கண்டனத்தை நான் ட்விட்டர்லயும் தெரிவிச்சிருக்கேன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுதும் நான் தெரிவித்துக்குவேன் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்க கூடாது இது எல்லாருமே வந்து இந்த சமூகமே வெட்டி தலை உடையக்கூடிய ஒன்றுதான் தான் இது தொடர்ந்து உலகம் பூரா பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விளைவு ஆனால் இதுக்கு என்னோட கண்டனத்தை நான் தெரிவித்திருக்கிறேன் அதனால் நடவடிக்கை எடுத்த பிறகு பொள்ளாச்சியில் நடந்தது போல நடவடிக்கையே எடுக்காம குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலை இல்லை குற்றவாளி யாராக இருந்தாலும் கைது செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்த பிறகு

அது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது காவல்துறையும் வந்து அந்த ஃபோன் வந்து அப்போ வந்து ஏர்பிளைன் மோடில் இருந்ததுங்கிறாங்க விசாரਿਤ கொண்டிருக்கிறார்கள் விசாரணையில அது வெளிப்படலாம் அல்லது அப்படி ஒரு நபர் இல்லை என்றும் தெரிய வரலாம் நான் சொல்லலைங்க அது बीजेपीல வந்து வழக்கமா வந்து நிர்பயா வழக்குல கூட வந்து அண்ணான்னு சொல்லியிருந்தா இருந்தா சில பேர் சொன்னாங்க அதை நான் சொல்ற நான் ஏன் வந்து சொல்லப் போறேன் இது வந்து அரசியலாக்கப்படுகிறது அது நிச்சயமாக அரசியலாக்க நடவடிக்கை எடுத்த பிறகு போராட கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது எதிர்கட்சி அதை கையில் எடுத்துக்கொண்டு அரசியலாக்கத்தான் பார்க்கிறார்கள் வந்து எஃப்ஐஆர் லீக் கூட வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் பிஜேபி பேசிட்டு இருக்கு அதுக்கப்புறம் இல்லை ஆனா அந்த தலைவர்களே அது அவங்களோட ட்விட்டர் பகுதி பக்கத்துலேயும் வெளியிட்டார்கள் அது மிக தவறான ஒன்று ஆனால் அதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு இல்லை அது நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் கீழே வரக்கூடிய என்ஐசியிலேயே வந்து அங்கே இருக்கக்கூடிய டெக்னிக்கல் ஃபால்ட் அதனால தான் அந்த பிஎன்எஸ் ஏன்னா அது பாரதியா நியாய சங்கீதாவாக ஏதோ புது பேர் வச்சுருக்காங்க அந்த

ஜனநாயகத்துல போராடிவதுதான் ஒரு ஜனநாயகத்துக்கு உரிமை துண்டலுக்கு எவ்வளவு புரிய மாட்டேன்